ஸ்ரீ கிரிஷ் பிக்சர்ஸ் சார்பாக கே. சாம்பசிவம் தயாரிக்க ரமேஷ் ஜி இயக்கும் அடவி பிப்ரவரி 7 முதல்.
விசாரணை அப்படின்னு வந்துட்டு அதுக்கு பாரபட்சமே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எப்பயுமே இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக சிக்கினது யாருன்னா விஜய் சார் அண்ட் விஜய் சாரோட பழைய டீம் கூட தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா அர்ச்சனா கல்பாத்தி அவங்க அவங்க ஃபேமிலியோட ஒரு படம் வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க, bigil அப்படின்ற படம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக இருந்தது. அந்த படம் நல்லபடியாக ஓடிச்சு, நல்ல கலெக்ஷன் அள்ளிச்சு, 300 கோடி ரூபா வசூல் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க. இப்போ அது என்னாச்சுன்னா, இப்போ அதுவே ஒரு பிரச்சனையாக வந்து என்னாச்சுன்னா உருமாறி IT raid அளவுக்கு போயிடுச்சு. அர்ச்சனா கல்பாத்தி அவங்களோட ஃபேமிலி சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இடங்கள்ல மாறி மாறி IT raid நடக்குது. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மாஸ்டர் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும். அங்கே டேரெக்டாக விஜய் சார் கிட்ட என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்களாமா. ஸோ நேற்று ஆரம்பிச்ச என்கொயரி இன்னமும் முடியலையாமா, இன்னமும் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்காமா. ஸோ ரெண்டாவது நாள் இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஷூட்டிங் ஒரு பக்கம் நிற்கிது. விஜய் சாரோட வீட்லேயும் ஒரு பக்கம் ரைடு போயிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் மாறி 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 ரைடுகளாக போயிட்டு இருக்கு. நேரத்தில் என்னாச்சுன்னா இன்னொரு ஷாக்கிங்கான விஷயமும் கிடைச்சிருக்கு. இந்த ரைடுகள் மூலமாக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தங்கங்கள், ஆவணங்கள், வெள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25 கோடி பணமும் சிக்கியிருக்காமா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கணக்கில் வராத பணங்கள்லாம் தான் வந்து வந்திருக்கு. இது மூலமாக என்னாச்சுன்னா இந்த பொருட்கள் எங்கேருந்து கிடச்சிது, யார் வீட்டில் கிடச்சிது, அர்ச்சனா கல்பத்தி அவங்க வீட்டில் கிடச்சதா இல்லை விஜய் சார் வீட்டில் கிடச்சதா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் மட்டும் இது வரைக்கும் வெளியே வரல. பட் ஆனால் இந்த பொருட்கள் கிடச்சது மட்டும் என்னென்ன ஆவணங்கள் மட்டும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இது யார் யார் வீட்டில் வந்தது அப்படின்றத சொல்கிற வரைக்கும் நாங்களும் பொறுமையாக காத்துட்ருக்கோம், நீங்களும் பொறுமையாக காத்துட்ருங்க. தொடர்ந்து ஒரு ஹீரோயின் வந்து விஜய் சார் பற்றி ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்றது மட்டும் கேட்டுடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சார் கூட அப்படிலாம் நடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஓப்பனாக ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு வழக்கம் இருக்குங்க. என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் படங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறோமோ இல்லை அவங்க ஒரு படத்தில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கேரக்டர் அப்படின்னால அவங்க தான் மைண்டில் நிற்போம். சில இது பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்னாலும் அவங்க தான் மைண்டில் நிற்போம், தங்கச்சினால இவங்க தான் மைண்டில் நிற்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்ற ஒரு அழகான ஒரு படத்தில் நம்ம வீட்டு தங்கச்சியாக வந்து நடிச்சிருப்பாங்க. அது பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து தங்கச்சியாக நடிச்சா அவ்வளோ அழகாக இருக்காங்களே, சிவகார்த்திகேயன் சூப்பராக செட் ஆயிட்டாங்க, எந்த நடிகை கூடனாலும் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து செட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு படம் தங்கச்சியாக நடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க, டேரக்டர்ஸ்க்குலாம் அடுத்த படத்துல இவங்க தங்கச்சியை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மென்டாலிட்டி வந்து வரும். பட் ஆனால் ஐஸ்வர்யா அவங்க வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர். ஆனால் என்ன பர்ஃபார்மன்ஸ் என்ன ரோல் கொடுத்தாலுமே பண்ண ரெடியாக தான் இருப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் ஒரு இன்டர்வியூ என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஜய் சாருக்கு தங்கையா நடிக்க வாய்ப்பு கிடைச்சா நடிப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு விஜய் சாரோட வந்து கதாநாயகியாக தான் நடிக்கணும்னு ஆசை, தங்கச்சியாக நடிக்கணும் ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிற ஒரு ஆசை தானே. ஏன்னா வந்து தங்கச்சியாக நடிக்கணும் எல்லாருக்கும் ஆசை இருக்காது இல்லையா. ஸோ ஒரு சில கேரக்டர்ஸ் செட் ஆச்சு படத்துக்கு தேவைன்னா அதை பண்ணலாம். பட் ஆனால் வாண்டா நம்ம இன்செர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பான ஒரு விஷயம். பட் அதனால டேரக்டர்ஸ் நிறைய பேர் சேஞ்ச் ஆகிட்டாங்க இப்போ மைண்ட் செட்டு. ஸோ இப்போ இவங்களுக்கு எந்த மாதிரி ரோல் கிடைக்க போகுது, ஒரு வேளை இவங்க ஆசை நிறைவேறுமா அப்படின்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயக்குனர் ஹரி மற்றும் சூர்யா இவங்களுடைய முதல் காம்பினேஷனாக வெளிவந்த படம் எது அப்படின்னா கேள்வி. Option A Singam, option B Aaru, option C Vel, option D Arul. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஸோ வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.